தெரியுது பல பேர்கிட்ட இருந்து நல்ல ஒரு பேட் இருக்குன்னு இன்னொரு என்ன பண்ணலாம் சரிங்களா மாதிரி இல்ல இத பத்தி பெரிய ஐடியா இருக்காது அப்போ டீச் இருக்கு சார்

அதை இந்த மாதிரி ஒரு ஒரு டெக்னாலஜி பண்ணிட்டுன்னா அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா சார் ஆக்சுவலி உண்மையாக எடுக்கணும்னா அதில் நம்ம வந்து ஒரு ஒரு டூலை தான் யூஸ் பண்ணுவோம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ ஜனங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் போதில்ல மூவிஸில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரணும்னா பிரம்மாண்டமான செட்லாம் வேணும் பட் காசு இருக்காது ஸ்மால் பட்ஜெட் படத்துலேயும் இன்னும் பெட்டர் குவாலிட்டி கொண்டு வரணும்னா அதுக்கு இது மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணலாம் ஸோ அது பயப்படக்கூடாது அது வந்து நம்ம அது ஒரு நல்ல மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு இன்னும் பெட்டராக எல்லாருக்கும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்மாலர் ஃபிலிம் மேக்கர் கூட பெரிய

சார் செட் அங்க எடுக்குறீங்க இல்லையா அது ரெண்டு நாள் ஷூட் பண்ணி எடுத்து வந்தீங்கன்னா பத்து நாள் டெம்பிள் இது கிடைக்காது அப்போது கிடைக்காது ஒரு பப்ளிக் பிளேஸ்ல அப் கிடைக்காது ரயில்வே கிடைக்காது ஒரு நாள் கிடைக்கும் அது எடுத்து வந்தோம்னா இங்க இங்க பண்ணிக்கலாம் பத்து நாள் ஷூட்டிங் பண்ணலாம் அது காசு கம்மியாகும் அவ்வளவு நாய் அவ்வளோ பேர் அங்க பண்ண வேண்டிய வேண்டியிருக்கு அவசியம் இல்லை அதே ரீலிசம் அப்படியே இங்க இல்லையா

டெம்பரேச்சர் கண்ட்ரோல் அது மாதிரி நிறைய விஷயம் சார் இல்ல சார் இந்த டெக்னாலஜி பாத்தீங்கன்னாக்கா ஆயிரம் பேர் சேர்ற வேலையை ஒரு ஆள் செஞ்சிடலாம் போல இல்ல இல்ல அதை வச்சு எப்படி சார் வேலை கிடைக்கும் வாய்ப்பு இல்லையா சார் ஆயிரம் இல்ல அந்த மாதிரி இதெல்லாம் மாற்ற முடியாது இந்த க்ளோஸ் அப் எடுக்கிறது அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் பண்றது அதுக்கப்புறம் இங்கேயே செட்டு போடணும் ஃப்ரெண்ட்ல செட்டு மேட்ச் பண்ணி ஃப்ரெண்ட்ல செட் போட்டா தான் வரும் அவங்க வேலை இங்கே இருந்தாலும் நம்ம நேச்சுரல் பண்ற மாதிரி பிரம்மாண்டமா பண்ணும்போது ஆட்கள் வந்து அதிகமாக தேவைப்படுவாங்க இது நம்ம இதுல வந்து சார் ஒரு பத்து பேருக்குள்ள முடிஞ்சிடும்

yeah <laughs> <in> politics party <laughs> okay